தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்தது. கூட்டத்தில் கலந்து கொண்டோம். அதற்கு பின்னால் மாண்புமிகு பாரத பிரதமராக மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பதவியேற்கின்ற நல்ல நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறோம்.
ஐயா, உங்களோட ஆதரவாளர்களா இருந்த JC Prabhakaran, KC Palaniswami, Pugazhendhi அவர்கள்லாம் ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து இபிஎஸ்சியும் பார்த்து பேச போறதா சொல்லியிருக்காங்க. நீங்க அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்கீங்க? அவங்க போய் பார்த்தா நீங்க போய் பேசுறதுக்கு வாய்ப்பு
நான் ஏற்கனவே இதற்கு நேற்று பதில் சொல்லிவிட்டேன்.
சார்,
இல்லையா?
அவர்கள் எங்கிருந்தாலும் வாழட்டும்.
அவங்க இபிஎஸ்
உங்களோட தேர்தல் முடிவை எப்படி பாக்குறீங்க? ராமநாதபுரத்துல உங்களோட தேர்தல் முடிவை எப்படி பாக்குறீங்க?
அனைத்து அம்சமும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அங்கு வாழுகின்ற மக்கள் எனக்கு அதிகமான வாக்குகளை சுயேட்சை சின்னத்தில் நின்ற என்னை கிட்டத்தட்ட 3,41,000 வாக்குகள் பெற்று எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அம்மக்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழகத்தில் திமுக 40-40 வெற்றி பெற்றது எப்படி பார்க்கணும்?
தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகசமாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருகின்ற சூழல் இருக்கிறது. உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மா அவர்கள், புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் புரட்சித் தலைவர்கள் உருவாக்கினார்கள். பின்பு இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றித்தான் 16 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆள்கின்ற உரிமையை, கேள்வி கேட்டீங்க, என்னை பாருங்க முதல்ல, அப்புறம் நீங்கள் கலந்து பேசுவீங்க.
சார்,
16 ஆண்டுகள் ஆளுகின்ற உரிமையை மக்களிடம் பெற்றிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமா ஆட்சி செய்த அதிமுக இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 7 இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்க. 10 இடத்துல மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களோட பார்வை என்ன?
ஒரு காலத்துல இந்தியாவில மூன்றாவது பெரிய கட்சி.
குறிப்பா சென்னையில வந்து
இன்றைக்கு அதிமுகவில் தற்காலிக பொறுப்பை ஏற்றிருக்கிற அந்த தலைமையிடம்தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டும்.
சார், குறிப்பா முன்னாள் எம்பியான ஜெயவர்தனே டெபாசிட் இழந்திருக்காரு இங்க தென் சென்னையில
அது குறித்து அவருடைய தந்தையாரிடம்தான் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும்.
சார், இப்ப பாஜகவோட ஓட்டு வங்கி விகிதம் வந்து தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கிறதா பாஜக தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அதற்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுவது வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து உங்களுக்கு, அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்க ஓட்டும் டிடிவி தினகரனுக்கு இருக்க ஓட்டு வாக்கு வங்கியும் தான் பாஜகவுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிற கருத்து கணிப்பு இருக்கு.
அதோட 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 பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முழு மூச்சாக களத்தில் இறங்கி 24 மணி நேரமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டார் என்பது மற்றொரு காரணமாக, முக்கிய காரணமாக இருக்கிறது.
இது உங்களுக்கு பாதகமா அமையாதா? இல்லை, உங்க வாக்கு வங்கி வந்து பாஜகவுக்கு போனது வந்து உங்களுக்கு இப்போ வருங்காலங்களில் பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தாதா? ஏன்னா நீங்க தனியா இருக்கீங்க, டிடி அவர்களும் தனி கட்சி வச்சிருக்காங்க.
இல்லை, ஒரு தலைமை எடுக்கின்ற ஜனநாயக பண்புகள், அவர்கள் எடுக்கின்ற ஜனநாயக நடைமுறைகள், இவைகளை வைத்து தான் பொதுவான பொதுமக்கள், நியூட்ரல் பப்ளிக், தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சியினுடைய சதவீதம் 60-65% இருக்கும். பொதுமக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார் என்பதை பொறுத்தான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது. ஆக பொதுமக்களுடைய அபிமானத்தை இந்த தேர்தலில் யார் பெற்றிருக்கிறார்களோ அவருடைய வெற்றி பெற்றிருக்கிறார்.
சார், தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓரணி நாளை நம்மளேன்னு ஒரு திட்டம் போட்டீங்க. இப்போ அதுக்கான இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
இந்த நிமிடம் வரை நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். என்னுடைய அறிக்கையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும்.
சார், அப்ப அந்த ஒருங்கிணைப்பு
இப்போ எடப்பாடி,
பிரிந்திருக்க சக்திகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்திருக்க சக்திகள் ஒன்றிணையவில்லை என்றால் எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியாது.
சார் 2026 சார், 2026 ரவுண்டு வரைக்கும் தொடருமா?
நீங்க எடப்பாடி போய் பார்த்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நீங்க இபிஎஸ் அவர்களை பார்த்து பேசுவாங்க.
நீங்க எடப்பாடி அவர்களை போய் பார்த்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?